அனைவருக்கும் காக்கா கவிதைகளின் வணக்கங்கள். இது கவிதை பகிர்வு பாகம் 4. இந்த கவிதை பகிர்வில் உங்களுக்கு கருப்பு நிறம் குறித்த ஒரு கவிதையை வாசித்து காட்ட இருக்கிறேன். காரணம், கருப்பு நிறம் என்பது நிறைய இடங்களில் தீயவைகளோடு ஒப்பிடப்படுகிறது. ஆனால் கருப்பு நிறத்தில் இருக்கும் நன்மை, அதனுடைய மேன்மையை யாரும் கவனிப்பதில்லை. கருப்பு என் வண்ணம் என்ற தலைப்பில் இந்த கவிதையை உங்களுக்கு வாசிக்கவிருக்கிறேன். கவிதை இதோ. கருப்பு என் வண்ணம். கருப்பு வெறுப்பென்று கற்பனை ஞானம், கருப்பு வெறுப்பென்ற கற்பனை ஞானம் கலைந்து போக இந்த கவிதையை உரைக்கிறேன். கருப்பு வெறுப்பென்ற கற்பனை ஞானம் கலைந்து போக இந்த கவிதையை உரைக்கின்றேன். காரிருளில் என்னை தேடுகிறேன், கருமை நிறத்தை பிரதிபலிக்கிறேன். கருப்பு நிறம் கெட்டதென்று ஆக்கும் எண்ணத்தை தீயிட்டு கொளுத்துகிறேன். காரிருளில் என்னை தேடுகிறேன், கருமை நிறத்தை பிரதிபலிக்கிறேன். கருப்பு நிறம் கெட்டதென்று ஆக்கும் எண்ணத்தை தீயிட்டு கொளுத்துகிறேன். மனிதர்கள் மனதில் கருமை நிறத்தை விதைக்கின்றேன், அது என் உரிமை இல்லையா? மனிதர்கள் மனத்தில் கருமை நிறத்தை விதைக்கிறேன், அது என் உரிமை இல்லையா? வானம் கருமேகமென படையெடுக்கிறதே, கருமை மழையென பொழியவில்லையா? வானம் கருமேகமென படையெடுக்கிறதே, கருமை மழையென பொழியவில்லையா? கருவிழியை கடந்துதான் பார்வை வருகிறது, இதையும் நிரூபிக்க வேண்டுமா? கருவிழியை கடந்துதான் பார்வை வருகிறது, இதையும் நான் நிரூபிக்க வேண்டுமா? இருளைத் தாண்டிதான் பகலும் பிறக்கின்றது, இன்பம் அங்கு இல்லையா? இருளைத் தாண்டிதான் பகலும் பிறக்கின்றது, இன்பம் அங்கு இல்லையா? அடுப்பில் எரிந்து உணவளிக்கும் பாத்திரத்தின் அடிப்பகுதி கருமை, அது பசி தீர்க்கவில்லையா? அடுப்பில் எரிந்து உணவளிக்கும் பாத்திரத்தின் அடிப்பகுதி கருமை, அது பசி தீர்க்கவில்லையா?
கடவுள் இருக்கும் கருவறையும் கருமை, அங்கு அருள் கிடைக்கவில்லையா? கடவுள் இருக்கும் கருவறையும் கருமை, அங்கு அருள் கிடைக்கவில்லையா? என் கவிதை உலகத்தை அளந்து வரும் காகத்தின் நிறமும் கருமை, அது கவிதைகளை படைக்கவில்லையா? என் கவிதை உலகத்தை அளந்து வரும் காகத்தின் நிறமும் கருமை, அது கவிதைகளை படைக்கவில்லையா? என் சிந்தனை ஓவியத்திற்கு கருப்பு வண்ணமிடுகின்றேன். நான் என் சிந்தனை ஓவியத்திற்கு கருப்பு வண்ணமிடுகின்றேன். அந்த வானவில் வரிசையிலும் கருப்பினை கலக்கின்றேன். என் சிந்தனை ஓவியத்திற்கும் கருப்பு வண்ணமிடுகின்றேன். அந்த வானவில் வரிசையிலும் கருப்பினை கலக்கின்றேன். கருப்பு என் வண்ணம். அனைவருக்கும் நன்றி. அடுத்த கவிதை பகிர்வில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.